தூத்துக்குடியில் நெய்தல் கலை விழா மற்றும் உணவுத் திருவிழா கனிமொழி எம்பி தொடக்கி வைத்தார். தூத்துக்குடி வஉசி கல்லூரி மைதானத்தில் 4ஆம் ஆண்டு நெய்தல் கலை மற்றும் உணவுத் திருவிழாவினை கனிமொழி எம்பி துவக்கி வைத்தார். தமிழர்களின் பண்பாடு, கலாச்சாரம், கலை மற்றும் நாகரீகம் போன்றவற்றை பறைசாற்றும் வகையிலும் தமிழர்களின் பாரம்பரிய உணவுகளின் முக்கியத்துவம் குறித்தும் தூத்துக்குடி வஉசி கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற 4ஆம் ஆண்டு நெய்தல் கலை மற்றும் உணவுத்துறை திருவிழாவின் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி தலைமையில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் பி. கீதாஜீவன் முன்னிலையில் நேற்று மாலை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். விழா நிகழ்ச்சியில் மேயர் ஜெகன் பெரியசாமி வரவேற்று பேசினார். மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான், சட்டமன்ற உறுப்பினர்கள் MC Shanmugaiah, GV Markandeyan, மாநகராட்சி ஆணையாளர் வி. மதுபாலன் வாழ்த்துரை வழங்கினார்கள். உட்பட அரசு அலுவலர்கள், கலைத்துறையினர் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தெக்கணமும் அதிசிறந்த திராவிட நல் திருநாடும் சனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ்
தமிழர்கள் வந்து தமிழர் கலாச்சாரம், தமிழர் பாரம்பரியத்தை எடுத்து வருகிறேன் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் ஆரம்பித்து சங்கம் நிகழ்ச்சியில் ஆரம்பித்து அதே வழியில் நம்ம தமிழக முதலமைச்சர், முதலமைச்சர் தளபதி அவர்கள் தலைமையில் உள்ள ஆட்சியும் தமிழகம் முழுவதும் நடைபெற்றாலும் தூத்துக்குடிக்கு அதாவது ஒரு என்டர்டெயின்மெண்ட் கிடையாது. தூத்துக்குடியில் வந்து தூத்துக்குடி மாவட்டம் சுதந்திர போராட்ட வீரர், எழுத்தாளர் இருக்காங்க. அதாவது வீரன் விளைஞ்ச மண்ணு, பாசக்காரங்க, கோபமும் அதே மாதிரி வரும். இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. அதை வந்து நம்ம எல்லார் வாழ்க்கையிலையும் சந்தோஷமா இருப்பாங்கன்னு தெரிய முடியாது. வெளியே எல்லாம் சிரிச்சுட்டு இருப்பாங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதை நம்ம சந்தோஷமா வச்சுக்கிற ஒரே வந்து இந்த கலை மட்டும்தான். அதனால சந்தோஷமா ரசிங்க. நிறைய பேர் வந்திருக்கீங்க. 3 நாள் இருக்கு. நம்மளோட தமிழர் பாரம்பரியம் மாறாம இருக்கிறதுக்கு இந்த கலைக்கும் நம்ம திராவிடத்துக்கும் தொடர்பு உண்டு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தெரிஞ்சு நம்ம முதலமைச்சரோட கரத்தையும் நம்ம கனிமொழிக்காக அவர்கள் கரத்தை வலுப்படுத்த எனக்கு வாய்ப்பு வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
The Neithal and the concept was known to me since my school times, only from textbooks. How எப்படி சங்கம் லிட்ரேச்சரில் the geography was divided based on its features. அது ஒரு 2017இல் தூத்து தமிழ்நாடு வந்த பிறகு தான் அந்த கான்செப்டோட கிராவிட்டி, அதோட டெப்த், அது எவ்வளோ கான்செப்ட்ஸை இன்கல்கேட் பண்ணுறாங்க, லைக் பி ஃபுட், அவருடைய ஆக்குபேஷன், அவருடைய ஜியோகிராஃபி, எவ்வளோ எவ்வளோ பெரிய கான்செப்ட்ஸை இன்கல்கேட் பண்ணி தான் அந்த ஏஜஸ் பின்னாடி உள்ள லிட்ரேச்சரில் கொண்டு வந்திருக்காங்கன்றதோட ஒரு கிராவிட்டி புரிய வந்ததே is when I came to Tamil Nadu.
இந்த நெய்தல் கலை விழாவின் மூலமாக அழிந்து வரக்கூடிய நமது கலைகள் அனைத்தையும் மீட்டெடுத்து அந்த கலைஞர்கள் அனைவரையும் இந்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கும் கடத்த வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்துடன் இந்த 3 நாட்கள் விழாவில் இவ்வளோ பெரிய மேடை அமைத்து அந்த கலைஞர்களுக்கு நமது அவர்களது தனித்திறன்களை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பினை மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நல்கி வருகிறார்கள்.
நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியம், அவருடைய பண்பாடு, நம்முடைய ஒவ்வொரு பகுதிக்கு ஏற்ப எப்படி இந்த கலைகள் எல்லாம் திகழ்கிறது, அந்த பகுதியில் உள்ள கலைகள் எல்லாம் எல்லாரும் அறிந்து கொள்ளும் வண்ணமாக நாம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அது மட்டுமல்ல நோக்கம், கலைஞர்களுக்கு, நாட்டுப்புற கலைஞர்களுக்கு நாம் வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு தனி வாரியத்தை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். ஏனென்றால் அந்த கலைகள் மறைந்து விடக்கூடாது, தொடர்ச்சியாக அந்த கலைகள் புத்துணர்வு பெற வேண்டும், புதிய சந்ததியினர் அதில் ஒவ்வொருவரும் புதிய மாணாக்கர்கள் இணைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அதை உருவாக்கினார். அதே போல இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நாட்டுப்புற கலைஞர்களை ஊக்குவிப்பதற்காக நம்முடைய அக்கா அவர்கள் தலைமையிலேயே அந்த சங்கம நிகழ்ச்சியை ஒவ்வொரு ஆண்டும் சென்னையிலே நடத்த சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே முதல் முதலில் அவர் இந்த நெய்தல் நிகழ்ச்சியை இங்கே நம்முடைய அக்கா அவர்கள் தொடங்கினார்கள். இப்பொழுது தமிழகம் எங்குமே அந்த கலைஞர்களை ஊக்குவிக்கும் வண்ணமாக நம்முடைய இந்த கலைகளை அத்துணை எதிர்கால சந்ததியர்களாகிய இளைஞர்கள் அறிந்து கொள்ளும் வண்ணமாக தமிழகம் எங்கும் இந்த நிகழ்ச்சியை நம்முடைய அக்கா அவர்கள் நடத்தி வருகிறார்கள்.
நெய்தல் அப்படிங்கிறது நம்முடைய கடல் சார்ந்த மக்களுடைய நிலம் மட்டுமில்லை, அவர்களுடைய வாழ்வியலை குறிக்கக்கூடிய ஒன்று. நம்ம கலைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை கிராமிய கலைகள் என்று சொன்னாலும், அதை மண் சார்ந்த கலைகள் என்று சொன்னாலும், அது உண்மையாகவே மக்களுடைய கலைகளாக இருக்கக்கூடிய ஒன்று. ஏன்னா உலகத்துல எங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அந்த கிளாசிக்கல் ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இருக்கிறது அப்படிங்கிறது மக்களுடைய வாழ்வியலை அதிகமாக உள்வாங்காத ஒன்றாகத்தான் இருக்கும். அவங்களுடைய கனவுகளை, எதிர்கால கனவுகளை, அடுத்த என்ன சொல்றது, அடுத்த ஒரு நிலை அப்படின்னு மனதில் நினைக்கக்கூடிய விஷயங்களை இதையெல்லாம் உள்வாங்கியதாக இருக்கலாம். ஆனால் நிதர்சன வாழ்க்கையை உள்வாங்கி அதை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றுதான் நம்முடைய மக்கள் கலைகளாக இருக்கக்கூடிய, அது கூத்து வடிவங்களாக இருக்கட்டும், இல்லையென்றால் கிராமிய இசையாக இருக்கட்டும், அது வந்து அவங்களுடைய வாழ்க்கை முறையை உள்வாங்கிய ஒன்று. ஒவ்வொரு ஆண்டும் இந்த கலை விழாவிற்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய தூத்துக்குடி மக்களுக்கு, முக்கியமா ஒவ்வொரு ஆண்டும் ஆர்வத்தோடு வந்து இதில் கலந்து கொள்ளக்கூடிய எங்களுடைய மண் சார்ந்த கலைஞர்களுக்கு இந்த நிகழ்ச்சியிலே என்னுடைய நன்றியை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொன்னியக்காவினுடைய இந்த கலைக்குழு நம்ம தூத்துக்குடியை சேர்ந்தவங்க. இன்னும் நல்லா கை தட்டலாம் அதுக்காக. நெய்தல் தூத்துக்குடி கலை விழாவின் தொடக்க விழா நிகழ்வு இப்போது மேடையில் இனிதே தொடங்க உள்ளது.
கொண்டாடி கௌரவிக்கும் விதமாக மாண்புமிகு.